Hi everyone, எல்லாரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கிறீங்களா? Welcome and welcome back to triple one tarot in Tamil. Coming week வந்து எப்படி இருக்க போகுது அப்படின்னு பார்க்கலாம். நெக்ஸ்ட் செவன் டேஸ் எப்படி இருக்க போகுது பார்க்கலாம். So pile one, pile two, okay. அதாவது எப்போ பார்க்குறீங்களோ அது வந்து பொருந்தும். அண்ட் இந்த டெக் பைல் ஒன் அண்ட் இந்த டெக் பைல் டூ. ஸோ கண்களை மூடிக்கோங்க. Inhale, exhale three times. Take a deep breath. And கண்களை திறந்து பாருங்கள். உங்களுக்கு இன்ட்யூட்டிவாக எது வந்து சூஸ் பண்ணி பார்க்கணும்னு தோணுதோ அதை பாருங்கள். ஓகேவா? So let us start with pile one. Hi pile one, யாரெல்லாம் இந்த டெக் சூஸ் பண்ணியிருந்தீங்களோ, லைட் சேவ்ஸ் tarot டெக், உங்களுக்கான மெசேஜஸ் நெக்ஸ்ட் செவன் டேஸ் எப்படி பார்க்கலாம். மணி, கரியர், ரிலேஷன்ஷிப் மூணுமே பார்த்தலாம் எப்படி இருக்க போகுது. கரியர் மீன்ஸ் அதில் ஜாப் இன்க்ளூட் ஆயிரும், ஜாபோ பிஸ்னஸோ படிப்போ. ம் ஸோ உங்களுக்கான messages please spirit. Pile one, உங்களுக்கு ரெசனேட் ஆகுது அப்படின்னு ஃபீல் பண்ணால் கைடன்ஸை ஃபாலோ பண்ணுங்கள். ஓகே, ஸோ அது வந்து உங்களுக்கு இன்னும் ஒரு லைஃப்பில் ஒரு இம்ப்ரூவ்மெண்ட்டை வந்து கொடுக்கும். அதை செக் பண்ணி பாருங்கள். வரக்கூடிய மெசேஜஸ் உங்களுக்கு பொருந்துச்சு அப்படின்னா இதில் வரக்கூடிய கைடன்ஸை கண்டிப்பாக ஃபாலோ பண்ணுங்கள். Now what about money for pile one for the next seven days? Please spirit. Money விஷயத்தில் எப்படி இருக்க போகுது? மணியை நீங்கள் வந்து ப்ரொடெக்ட் பண்ணணும். ப்ரொடெக்ட் பண்ணுறதுக்கான வழியை வந்து கண்டுபிடிப்பீங்க. வேற ஒரு டைரெக்ஷனில் போகிறதுக்காகவும் வாய்ப்பு இருக்குது. பாஸ்ட்டு பாஸ்டே நினச்சி பயந்து ஒரு பாஸ்டில் ஏற்பட்ட அனுபவங்கள் இப்போ உங்களை வந்து உங்களை பாதுகாக்கிறதுக்கு சொல்லி கொடுத்துருக்கு நிறையா. அதை வந்து நீங்கள் எப்படி செயல்படுத்துறது அப்படின்னு பார்ப்பீங்கன்ற மாதிரி இருக்கு. சில பேருக்கு வந்து ஒரு நியூ டைரக்ஷன் அமைய வாய்ப்பு இருக்கு. பட் அது வழியாக போகலாமா வேண்டாமான்ற ஒரு ஒரு கிளாரிட்டி வந்து வெயிட் பண்ணுவீங்க. கிளாரிட்டி கிடைக்கும். த்ரூ ஆன்லைன் உங்களுக்கு கவனமாக இருங்க. ஓகேவா? த்ரூ ஆன்லைன் எந்த ஒரு பணத்தையும் ஏமாந்துட வேண்டாம். ஸோ ஆன்லைன் மூலமாக ஏதோ பண்ணணும் அப்படின்னு நினைக்கிறீங்க, ரொம்ப நாளாக நினச்சிட்டு இருக்கீங்க, ஆனால் மணி ஏமாந்துருவோமோ அப்படின்ற மாதிரி நீங்கள் ஒரு ஒரு யோசனையிலே டெசிஷன் எடுக்காத மாதிரி இருக்கு. ஸோ அதில் அதனால நீங்கள் என்ன பண்ணலாம் அப்படின்னா, அந்த ஜாப் அந்த ஒர்க்கு மணி ரிலேட்டடாக அதை விட மனசு இல்லைனாலும் அதை விட்டுட்டு you are finding a new direction. Okay, and then எது செஞ்சாலும் யோசிச்சே பண்ணுங்க மணி விஷயத்தில். நெக்ஸ்ட் செவன் டேஸ் கண்டிப்பாக உங்கள் மணியை வந்து நீங்கள் ப்ரொடெக்ட் பண்ணுங்க. Okay, King of Pentacles, Lovers, wow, Magician, Wheel of Fortune. உங்களுடைய உழைப்பின் மூலம் இந்த ஒரு நல்ல பொருளாதார நிலைக்கு வந்து போக போறீங்க. அந்த ஒரு அதிர்ஷ்டமான நேரம் வந்து உங்களுக்கு வருது, இருக்க போகுது அடுத்த ஏழு நாட்கள். ஓகே, ஸோ நிறைய வாய்ப்புகள் வரலாம். ஒன்றுக்கு ரெண்டு வாய்ப்பு வரலாம். அதில் எதை சூஸ் பண்ணுறது அப்படின்ற ஒரு டெசிஷன் எடுக்க முடியாமல் இருக்கலாம். பட் அது கொஞ்சம் எஃபோர்ட் போட்டு டெசிஷன் எடுக்கிற மாதிரி இருக்கும். நீங்கள் எடுக்கக்கூடிய, நீங்கள் போடக்கூடிய அந்த எஃபோர்ட் வந்து ஒரு மாறு மாற்றத்தை கொண்டு வரும். சரியான நேரத்தில் உங்களுக்கான ஜாப் வந்து கிடைக்கும். ரைட், உங்க தொடர்ந்து உங்கள் முயற்சி வந்து போட்டுட்டே இருங்க. குழப்பம் தீரும், ஒரு நியூ பிகினிங் இருக்கும். சில பேருக்கு ப்ரமோஷன், அந்த ஒரு நியூ பிகினிங் வந்து ஒரு ஹையர் பொசிஷனாகவும் இருக்க வாய்ப்பு இருக்கு. ஓகே, ஸோ எல்லாமே உங்களுடைய எஃபர்ட் வந்து எஃபர்ட்டுக்கான பலன் வரக்கூடிய காலகட்டம். ஓகே, வருமா வராதா அப்படின்ற ஒரு கவலையோ அந்த எனர்ஜியோ உங்களுக்கு தேவையில்லை. Wow, Knight of Cups. சில பேருக்கு வந்து உங்களுக்கு பிடிச்ச ஆஃபர் வந்து வரும் உங்களுடைய முயற்சினால. ம் மேனிஃபெஸ்ட் பண்ணுங்க. மேனிஃபெஸ்டேஷன் நீங்கள் தாராளமாக வந்து பண்ணலாம். அதில் உங்களுக்கு சக்ஸஸ் இருக்கும். அதை பற்றி நீங்கள் யோசிக்க வாய்ப்பு இருக்குது. அது ஸ்டெப் எடுக்கும். மேனிஃபெஸ்டேஷன் நீங்கள் ஆல்ரெடி பண்ணிட்டு இருக்கலாம். நம்பிக்கையோட வந்து பண்ணலாம். நம்பிக்கையோட உங்களோட எஃபர்ட்டை போடுங்க. Wow, Ace of Pentacle, Wheel of Fortune. இதுக்கு மேலே கார்ட்ஸே தேவையில்லைன்னு நினைக்கிறேன். உங்களுக்கு நிறைய ஆஃபர் வரலாம். மினி குறைஞ்சது ரெண்டு ஆஃபர் கூட வரப்போகுது. ஜாபாக இருக்கலாம், பிஸ்னஸாக இருக்கலாம். பிஸ்னஸில் வந்துட்டு King of Pentacles இருக்கே, மணி மணி அப்படின்னு சொல்லிட்டு ஓவர் பிஸியாக நீங்கள் ஒர்க் பண்ணிட்டு இருக்கிறீங்க, எஃபோர்ட் போட்டுட்டு இருக்கீங்க. அதுக்கான பலனுக்கான டைம் பீரியட் தான். Fine, right? So நான் எஃபர்ட் போடுங்க. ரொம்ப யோசிக்கிறீங்க அப்படின்னா சில பேர் உங்களுக்கான விடை வந்து கிடைக்கும், வழி கிடைக்கும். அண்ட் ரிலேஷன்ஷிப்பில் பார்க்கலாம். Pile one, what about relationship in the next seven days? Fool, wow, Nine of Cups. Unexpected ஒரு மாற்றம், ஒரு கிளாரிட்டி, மேக் உங்களுடைய ஆசைகள் நிறைவேறும், நியூ பிகினிங் அப்படின்னு தான் பார்க்குறோம். ஃபைன், ஓகே. ஸோ ஒரு மாற்றம் வந்து ஏற்பட போகுது. King of Wands, Four of Cups. இதுவரையும் கவலைப்பட்டுட்டே இருந்தீங்க அப்படின்னா அந்த கவலை மாறப்போகுது. பைல் ஒன், உங்களுடைய விருப்பம் தான் நிறைவேற போகுது. சக்சஸுக்கான ஒரு ஐடியா, பிளான் கூட உங்களுக்குள்ள ஏற்படும். லாஜிக்காக கொஞ்சம் யோசிச்சு அப்படி ட்ரை பண்ணி இந்த ரிலேஷன்ஷிப்பை சக்ஸஸ் ஆக்குறதுக்கான ஒரு ஒரு செயல் கூட, ஒரு திட்டம் கூட நீங்கள் போடுறதுக்கான ஒரு கிளாரிட்டி உங்களுக்கு வரும்னு வச்சுக்கோங்களேன். அண்ட் நீங்கள் எதிர்பார்த்துட்டு இருந்த ஒரு நியூ பிகினிங் வந்து ஏற்பட போகுது. சில பேருக்கு அட்லீஸ்ட் ஃப்ரெண்ட்லியாவது அந்த ஒரு ரிலேஷன்ஷிப் வந்து அமைய போகுது. ஓகே, யா, சில பேருக்கு வந்து உங்கள் மேலே ஒரு இன்ட்ரெஸ்ட் உள்ள ஒரு பர்சன் மூலமாக ஒரு மாற்றம் ஏற்படலாம். அது வந்து ஒரு நியூ லவ்வாக இருக்கலாம் சில பேருக்கு. நீங்கள் அதுபடி ஒரு நியூ லவ், ஆல்ரெடி உங்கள் கூட யாராவது ஒரு இன்ட்ரெஸ்டட் பர்சன் இருக்கிறாங்க, பேசிகிட்டு இருக்காங்க அப்படின்னா அந்த இது அவங்க மூலமாக உங்களுக்கு ஒரு மாற்றம், உங்கள் வாழ்க்கையில் ஒரு மாற்றம் ஏற்படுறதுக்கான ஒரு வாய்ப்பு தெரியுது. Okay, so oh my God, I am very sorry. Aha, Two of Cups. ம் ரீயூனியன் ஏற்படுறதுக்கான வாய்ப்பு இருக்கு. நம்பிக்கையோட இருங்க, ஓகேவா? கமெண்ட் எல்லாம் வந்துட்டு நெகட்டிவ் கமெண்ட்ஸ் வருது. ம் உங்களுக்கு அந்த ரிலேஷன்ஷிப் வேணும்னு நினச்சிங்கன்னா, அது சரியான ரிலேஷன்ஷிப் தான் அப்படின்னு நினச்சிங்கன்னா, அதெல்லாம் அந்த ஒரு உங்கள்கிட்ட இருக்கிற ஒரு நம்பிக்கை மூலமாக அந்த ரிலேஷன்ஷிப்பில் இருக்கிற பிரச்சனையை தீர்க்க முடியும். அந்த நம்பிக்கை உங்களுக்கு இல்லை, பொறுமையும் இல்லை. அந்த மாதிரி நெகட்டிவ் கமெண்ட் பண்ணுறவங்களுக்கு நான் சொல்கிறேன். ஸோ எவ்வளோதான் நம்புறது, எவ்வளோதான் பொறுமையாக இருக்குது? நோ, அப்படி கிடையாது. உங்களுடைய விஷயங்களை பற்றி உங்களுக்கு தான் தெரியும். நீங்கள் தான் அதை அலசி ஆராய்ஞ்சு பார்க்கணும். சரியா? விஸ்பர்ஸ் ஆஃப் லவ் என்ன சொல்லுது? Relationship next is seven days. Embrace your emotions. உங்களுடைய இமோஷன்ஸை கவனிங்க. ஓகே, உங்கள் ஃபீலிங்ஸை அலோவ் பண்ணுங்க to surface and be accepted. உங்களுடைய இமோஷன்ஸை வெளிப்படுத்துங்க. ஸோ that அவங்க அதை அக்செப்ட் பண் பண்ணிக்கிறதுக்கும் ஆன வாய்ப்பும் தெரியுது இங்கே. Be accepted, be in present and dream of the future. So ப்ரெசண்ட்டில் எப்படி போயிட்டு இருக்கோ அதை அப்படியே வந்து அதை ஏற்றுக்கிட்டு அதில் அப்படியே இருங்க. உங்களுக்கான உங்கள் ட்ரீம், ஃப்யூச்சருக்கான ட்ரீம் வந்து தன்னால் அமையும். When we dream, everything is possible. Okay, true love. So உங்களுடைய லவ் ட்ரூ லவ்வாகவும் இருக்க வாய்ப்பு இருக்கு. ஓகே, அதை நீங்கள் புரிஞ்சுக்கிறதுக்கான புரிஞ்சுக்கிறதுக்கான வாய்ப்பாகவும் இருக்கும். சில பேருக்கு வந்து புதுசாக வரலாம், ஒரு ட்ரூ லவ் உங்களை நோக்கி வரலாம். நீங்கள் அந்த ப்ரெசன்ட்லேயே உங்களுடைய லைஃப்பை எடுத்துகிட்டு போங்க. ஓகே, பாஸ்ட்ல இருக்கிறத விட்டுட்டு கொஞ்சம் ப்ரெசண்ட்ல இருக்கிறதுக்கான ஒரு முயற்சியை எடுங்க. ரைட்? உங்களுடைய இமோஷன்ஸு சப்போஸ் சில பேர் ட்ரூ ஒரு நியூ லவ் வருது, உங்கள் இமோஷன்ஸை நீங்கள் வெளிப்படுத்தணும்னு நினைக்கலாம். அண்ட் இல்லை அவங்கள பற்றி உங்களுக்குள்ள ஒரு இன்ட்ரெஸ்ட் வரலாம். அது அது உங்களுக்குள்ள ஒரு போராட்டமாக இருக்குதா, அதை கவனிங்க. ஓகே, உங்களுக்கு என்ன தேவை அப்படின்றத வெளி வெளிப்படையாக வந்து சொல்லிடுங்க. Right? Whatever may be the result அப்படின்ற மாதிரி ஒரு மெசேஜ் கிடைக்குது நமக்கு. So this is what I have for you pile one for the next seven days. Thank you for watching. I'll meet you in my next video. Take care. Bye bye. Hi pile two, யாரெல்லாம் இந்த deck choose பண்ணியிருந்தீங்களோ, what about the next seven days?
அப்படின்னு பார்க்கலாம். உங்களுக்கு அடுத்த ஏழு நாட்கள் எப்படி இருக்க போகுது? மணி, கரியர், அதாவது ஜாபாக இருக்கலாம், பிஸ்னஸாக இருக்கலாம், படிக்கிறதா இருக்கலாம், அண்ட் then relationship பார்ப்போம். ஓகே, ஸோ ஃபஸ்ட்டு மணி ரிலேட்டடாக பார்த்துடலாம். நெக்ஸ்ட்டு செவன் டேஸ் எப்படி இருக்க போகுது? Please spirit for pile two. Wow, success எதிர்பார்த்துட்ருக்கீங்களா? இல்லை உங்கள் ஆசை நிறைவேறதுக்கான வழி தெரியலையேன்னு யோசிச்சுட்டு இருக்கீங்களா? அந்த வழி வந்து உங்களுக்கு அமையும். ஓகே, மணி விஷயத்துல ஏதோ ஒரு விஷயம் வந்து போராடுறீங்க மணி விஷயத்துல அப்படின்னா அந்த போராட்டத்துக்கான ஒரு சக்சஸ் இருக்குது. அதனால கவலைப்பட தேவையில்ல. அது மோரோவர் நைன் ஆஃப் கப்ஸ் இருக்குது. உங்க ஆசை நிறைவேறுமா நிறைவேறாதான்னு நீங்க எதிர்பார்த்துட்டு இருக்கீங்க. அது அதை நிறைவேற்றுக்கிறதுக்கான வழியும் தெரில அப்படின்னா அந்த ஒரு வழிகாட்டுதல் கிடைக்கும். ஓகே, ம பணம் வருது, வர வேண்டிய மணி வரணும் அப்படின்னு பார்த்துட்டு இருக்கீங்க அப்படின்னா வரும். கொஞ்சம் பொறுமையாக இருங்க. ஓகே, ஏன்னா ஸ்ட்ரென்த் கார்டு இருக்குது, கண்டிப்பாக வரும். ஆனால் வந்து பொறுமையாக இருக்க வேண்டிய அவசியம் இருக்குது. மனோபலம் ரொம்பவே தேவை. ஒரு ஃபைவ் தௌசண்ட் கொடுத்து நமக்கு ரிட்டர்ன் வரலனாலும் மனசு பதறும், மனசு கஷ்டமாயிடும் அப்படிலாம் இருக்கு இல்லையா? கொடுக்கும்போது ரிட்டர்ன் வந்தாலும் சரி வரலனா சரி கொடுத்துருந்தா பிரச்சனை இல்லை. ஆனால் தந்துடுறேன் அப்படின்னு சொல்லிட்டு வாங்கிட்டு அவங்க தரல அப்படின்னா மனசுக்குள்ள ஒரு போராட்டம் இருக்கும் இல்லையா? ஸோ அந்த மாதிரி பயப்படாமல் அந்த ஒரு போராட்டம் இருக்க தான் செய்யுது. ஆனால் அந்த ஒரு போராட்டம் வந்து ஒரு வெற்றியை தான் உங்களுக்கு தரும். ஒரு பொறுமையாக இருங்க. அதனால அப்போ உங்களுக்கான ஒரு சக்ஸஸ் இருக்கும் அப்படின்னு தான் பார்க்க முடியுது. கொஞ்சம் உங்களுடைய கம்ஃபர்ட் ஜோனை விட்டு சில பேர் வந்து மணி ஏர்ன் பண்ணும் அப்படின்றது இருக்கு. கொஞ்சம் கம்ஃபர்ட் ஜோனை விட்டுட்டு அதுக்கான உழைப்பை வந்து போடுங்க. உங்கள் சக்ஸஸ் உங்களுடைய டெவலப்மெண்ட்டுன்னு மனசில் வச்சுட்டு உழைப்பை போடுங்க. அப்போது உங்களுக்கான ஒரு சக்ஸஸ் இருக்கும். ஓகே, ஸோ கரியர் ரிலேட்டடாக பார்க்கலாம். ஸோ கண்டிப்பாக வந்து சக்ஸஸ் இருக்குது. ஓகே, மணி விஷயத்தில் நீங்கள் எதிர்பார்த்துட்டு இருக்கிற சக்ஸஸ் வந்து கண்டிப்பாக இருக்குது இந்த next seven days. Pile two. Wow, Ace of Cups, Seven of Cups, Four of Pentacles, Two of Wands. சில பேர் வந்து அப்ராடு போகிறத பற்றி யோசிச்சுட்டு இருக்கலாம். கொஞ்சம் இமோஷ்னலாக டிஸ்டர்ப் ஆகலாம். மணி ரொம்ப செலவாயிடுமோ அப்படின்னு ஒரு பயம் இருக்கலாம், ஒரு குழப்பம் இருக்கலாம். நியூ பிகினிங் இருக்குது. ஆனால் கண்டிப்பாக உங்களுக்கு ஒரு நியூ ஆஃபர் வருது. ம் நியூ ஆஃபருக்காக நீங்கள் வந்து ஒரு ஏதோ சில பிளானு இல்லை சில கன்ஃபியூஷன்ஸ் எல்லாம் உங்களுக்கு போயிட்டுருக்கு. ஆல்ரெடி நீங்கள் அதில் மணி கண்டா இன்வெஸ்ட் பண்ணியிருந்திருக்கலாம். அது வந்து ப்ரொடெக்ட் பண்ணுமே அப்படின்ற ஒரு ஃபியர்னஸ் இருக்கும். கொஞ்சம் ஒவ்வொரு இமோஷ்னல் ஆகிற மாதிரி இருக்கா. ஜாப் வந்து நீங்கள் பிளான் பண்ணுற மா பிளானிங்லேயே இருக்கிறீங்க அப்படின்னா கொஞ்சம் அதை ஒர்க் அவுட் பண்ணுங்கள். உங்கள் பிளானை எக்ஸிக்யூட் பண்ணும்போது உங்களுக்கு ஒரு நியூ பிகினிங் உங்களுக்கு இருக்கும். ஓகே, வாய்ப்புகள் நிறையா வருது, ரைட்? ஆனால் அதை வந்து நிதானமாக வந்து யோசித்து செலக்ட் பண்ணணும். Because seven of cups இருக்குது ஜாப் ரிலேட்டடாக பார்க்கும்போது. அண்டு பிஸ்னஸ் ரிலேட்டடாக பார்க்கும்போது உங்களுக்கான எல்லா நாலேஜும் உங்கள்கிட்டே இருக்குது. And still you are waiting for something to happen. இல்லைன்னா நீங்கள் பிளானிங்லேயே இருக்கிறீங்க. அதாவது கடல் தாண்டி போய் வணிகம் பண்ணலாமா அப்படின்னு கூட நீங்கள் யோசிக்கலாம். அதுக்கான வாய்ப்பும் வந்து உங்களுக்கு வரும். ஓகே, பய பயத்தை தூக்கி போட்டு, குழப்பத்தை தூக்கி போட்டு ஒவ்வொரு இமோஷ்னல் ஆகிறது, இந்த மூணுமே வந்து தேவையில்லை. உங்களுக்கான நாலேஜ் உங்கள்கிட்டயே இருக்கு. அதை நீங்கள் பயன்படுத்தும் போது ஒரு தெளிவு வந்து உங்களுக்கு கிடைக்கும். ஓகேவா? What is this? Two of Wands, Three of Pentacles. சில பேர் நியூ ப்ராஜெக்ட் ரிலேட்டடாக யோசிக்கிறீங்களா? இல்லை சில பேர் வந்து உங்கள் அதான் டீம் ஒர்க் ரிலேட்டடாக யோசிச்சுட்டு இருக்கலாம். பிளான் பண்ண வாய்ப்பு இருக்கு. இல்லை யாரையாவது மீட் பண்ணி ஒரு அவங்களுடைய நாலேஜ்க்காக நீங்கள் ஒரு ட்ராவல் பண்ணுறதுக்கான வாய்ப்பும் இருக்கு. ஸோ நீங்கள் முடிவெடுக்கும் போது இமோஷ்னலுக்கு இடம் கொடுக்காம முடிவெடுங்க. ஓகேவா? Because இது ஜாப் ரிலேட்டடாகவோ பிஸ்னஸ் ரிலேட்டடாகவோ பார்க்கும்போது இமோஷ்னலுக்கு ரிலே இடம் கொடுக்காம புத்தி கூர்மையாக தான் திங்க் பண்ணணும். லாஜிக்காக தான் திங்க் பண்ணி டெசிஷன் வந்து எடுக்கணும். ஓகே, சில பேர் உங்கள் பொசிஷன் ஹையர் பொசிஷனில் இருக்கிறீங்களா? அந்த ஹையர் பொசிஷன் வந்து ப்ரொடெக்ட் பண்ணணும் அப்படின்ற ஒரு எனர்ஜி தெரியுது. உங்களை சுற்றி நிறைய குழப்பங்களோ ஒரு இமோஷ்னலோ தேர்ட் பார்ட்டிஸ்னால சில விஷயங்கள் ஏற்பட்டிருந்தா அதை வந்து அதுலேருந்து வெளியே வர்றதுக்கான திட்டங்களை வந்து தீட்டுவீங்க அப்படின்னு பார்க்க முடியுது.
அன்எக்ஸ்பெக்டட் ஒரு மாற்றம் வந்து ஏற்படும். ஓகே, உங்கள் ஜாப்லேயோ இல்லை கரியரில் ஒரு பிஸ்னஸில் பொறுமையாக இருங்க. சம்வாட்டு சில விஷயங்கள் உங்களை வந்து சில பேருக்கு இடிஞ்சு விழுந்திருக்கலாம். சில ஏதாவது அன்எக்ஸ்பெக்டடாக ஏதோ ஒரு பிரேக் ஆகிருக்கலாம். ஓகே, பட் எனிகோ அது வந்து உங்களுக்கு ஒரு நியூ பிகினிங்கை தான் கொடுக்க போகுது. உங்களுடைய பொறுமை பொறுமை அண்ட் வந்து உங்களுடைய சுச்சுவேஷனை வந்து உங்களுக்கு பேலன்ஸ் பண்ண போகுது. நீங்கள் பொறுமையாக இருக்கிறதுனால உங்கள் சுச்சுவேஷன் பேலன்ஸ் ஆகும் அப்படின்னு பார்க்க முடியுது. Okay, and what about relationship? Ace of Swords, pile two, relationship என்ன அப்படின்னு பார்க்கலாம். Ace of Swords, Three of Cups, King of Cups, Ace of Wands. Wow. சில பேருக்கு ஒரு நியூ ஆர் பர்சன் வரலாம். அவங்க லவ் அண்ட் கேரிங்காக இருக்கக்கூடிய பர்சன், கமிட்மெண்ட் கண்டிப்பாக கொடுப்பாங்க. எமோஷ்னலி மெச்சூர்டாக இருக்கக்கூடியவங்களாகவும் இருப்பாங்க. ஓகே, அண்ட் ரிலேஷன்ஷிப்பில் வந்து ஒரு தெளிவு பிறக்கும். அது மூலமாக ஒரு நியூ பிகினிங் ஏற்படும். ஓகே, த்ரீ ஆஃப் கப்ஸ் பார்க்கும்போது கண்டிப்பாக ஒரு கெட் டுகெதர் இருக்க வாய்ப்பு இருக்கு. ஈவன் ஒரு சிலருக்குள்ள மணி மணி நீங்கள் கொடுத்து ஹெல்ப் பண்ணுறதுனால மூலமாக கூட அது மறுபடியும் உங்கள் ரிலேஷன்ஷிப்பில் ஒரு திருப்பம் ஏற்படும். உங்கள் பர்சன் வந்து உங்கள் அவங்களுடைய லவ் அண்ட் கேரை உங்களுக்கு புரிய வைக்கிறதுக்கு முயற்சி பண்ணுவாங்க. முயற்சி பண்ண தான் செய்கிறாங்க, நிறைய எஃபோர்ட் போடுறாங்க. ஓகே, சில பேருக்கு உங்கள் பர்சன் வந்து வெரி அட்ராக்டிவ் பர்சனாக இருக்கலாம். அதனால ஃப்ரெண்ட்ஸோட மேலே ரொம்ப இன்ட்ரெஸ்டடாக இருக்கக்கூடியவங்களா இருக்கலாம்.
So உங்கள் ரிலேஷன்ஷிப் வந்து ஒரு ப்ராக்ரஸே இல்லாத மாதிரி உங்களுக்கு தெரியுது அப்படின்னா இங்கே என்ன சொல்கிறாங்க அப்படின்னா, கண்டிப்பாக ஒரு ப்ராக்ரஸ் இருக்கு. அதாவது மூமெண்ட் ரொம்ப ஸ்லோவாக தான் இருக்குது, ஆனால் உங்கள் ரிலேஷன்ஷிப் வந்து ஒரு ஸ்டேபிளாக இருக்கும் அப்படின்ற ஒரு மெசேஜ் கிடைக்குது. யா, டென் ஆஃப் கப்ஸ். ரொம்ப டைம் எடுக்கலாம். மேரேஜ் பண்ணிக்கணும் நீங்கள் போராடிட்டு இருக்கீங்க, பண்ணிப்பாங்களா மாட்டாங்களா நீங்கள் எதிர்பார்த்துட்டு இருக்கீங்க. பட் அவங்க ஸ்டெப் எடுப்பாங்களா மாட்டாங்களான்னு பார்க்குறீங்க. அவங்க பாஸ்டே நினச்சி அவங்க ஸ்டெப் எடுக்காமல் இருக்கிறாங்க. இந்த மாதிரி எல்லாம் போயிட்டு இருக்கு அப்படின்னா ஒரு தெளிவு பிறக்கும். And then marriage next level of commitment அப்படின்றது இருக்குது, இருக்க தான் போகுது. ஆனால் அது வந்து ஸ்லோவாக இருக்குது. Okay, so next seven days whispers of love பார்த்தலாம். இவங்க என்ன சொல்கிறாங்க, ஐ மீன் இந்த ஏஞ்சல்ஸ் கொடுக்கக்கூடிய மெசேஜ் என்ன? I love you. Wow, <laughs> I love you, right? Pile two. These are powerful words. நீங்கள் சொல்லி பாருங்க, இல்லை அவங்க உங்களுக்கு சொல்லுவாங்க. அவங்களோ நீங்களோ யாரோ சொல்றதன் மூலமாக ஒரு மாற்றம் ஏற்படும். ஏன்னா அது ரொம்ப பவர்ஃபுல்லான words. Relationship patterns. It takes strength to recognize the need for change. உங்கள் ரிலேஷன்ஷிப்குள்ளே எந்த மாதிரியான ஒரு பிரச்சனை ரிப்பீட்டடாக போயிட்டே இருக்கு, இது ஒரு சைக்கிள் மாதிரி ஒரு பேட்டர்னாக ரிப்பீட்டடாக போயிட்டு இருக்கா, அதை வந்து புரிஞ்சுக்கோங்க. தைரியமாக அதை வந்து புரிஞ்சுக்க பாருங்க அப்படி சொல்கிறாங்க. Consider your foundation. Look at, ஒரு நிமிஷங்க, என்ன கண்ணு தெரிய மாட்டாங்க. Look at how committed you are to love. எந்த அளவுக்கு நீங்க உங்க லவ் ரிலேஷன்ஷிப்ல கமிட்டடா இருக்கீங்க அப்படின்றதுல கவனம் செலுத்துங்க. பயங்கர ஸ்ட்ராங்கான மெசேஜஸா இருக்கு. ஓகே, உண்மையான அன்பு ஒன்று ஒன்று மட்டுமே உண்மையானது அப்படின்ற ஒரு மெசேஜ் கிடைக்குது. உண்மையான அன்பு மட்டுமே உண்மையானது. டைட்டில் வச்சிடலாமா? The only thing that is real is love. Okay, yeah, அது அதுதான் உண்மையான அன்பு என்னைக்குமே அழி அழியாது இல்லை, அது மட்டுமே உண்மையானதா இருக்குது, இருக்கணும், இருக்கும். ஓகே, ஸோ உங்களுடைய நீங்கள் இந்த ரிலேஷன்ஷிப்பில் எந்த அளவுக்கு உண்மையாக இருக்கிறீங்க, எந்த அளவுக்கு உங்களை நீங்கள் கமிட்டடாக வச்சுருக்கீங்க, அதர் ஆப்பர்ச்சுனிட்டிஸோ அதர் ஆப்ஷன்ஸுக்கெலாம் ப்ரியாரிட்டி கொடுக்குறீங்களா, இல்லை இந்த ரிலேஷன்ஷிப்புக்கு தான் வந்து ப்ரியாரிட்டி கொடுக்குறீங்களா, எவ்வளோ தூரத்துக்கு இதில் கமிட்டடாக இருக்கிறீங்க, எல்லாத்தையும் முடிச்சுட்டு நான் இதை கொஞ்சம் எட்டி பார்க்குறேன், அவங்க தான் நமக்காக தானே இருக்கிறாங்க அந்த மாதிரி இருக்கிறீங்களா? ஸோ இல்லை அவங்களுக்கு அதாவது ஒருத்தருக்கு ஒருத்தர் ஹெல்ப்ஃபுல்லாக கமிட்டட் மீன்ஸ் தெரியும்ல, இப்போ ஒரு மதர் ஃபாதர் எப்படி இருப்பாங்க ஒரு ஃபேமிலியாக இருக்கும்போது, அந்த மாதிரி ஒரு கமிட்டடாக உங்களை வச்சுருக்கிறீங்களா அந்த ரிலேஷன்ஷிப்குள்ளே நினைக்கிறீங்களா, பொறுப்பாக இருக்கிறீங்களா, எந்த அளவுக்கு இருக்கிறீங்க அப்படின்றத யோசிங்க. ஓகேவா? ஸோ இதுக்குள்ளே மாற்றி மாற்றி பிரச்சனைகள் உருவாயிட்டே இருக்கா, ஒரே பேட்டர்ன் ரிப்பீட் ஆகுதா, அது என்ன அப்படின்றத தைரியமாக ஐடென்டிஃபை பண்ணுங்க. ஓகே, I love you அப்படி சொல்லி பழகுங்க. அது வந்து மோஸ்ட் பவர்ஃபுல்லான வேர்ட்ஸ். ஹஸ்பண்ட் அண்ட் ஒய்ஃபாக இருக்கிறீங்க அப்படின்னா கூட பரவாயில்ல, சொல்லுங்க. ஓகே, அந்த மாதிரி ஒரு பழக்கத்தை வந்து ஏற்படுத்திக்கலாம், தவறே இல்லை. ஓகே, ஸோ இதுதான் வந்து உங்களுக்கான மெசேஜஸ் நெக்ஸ்ட் செவன் டேஸ்க்குரியது pile two. So I hope this may be helpful for you. கண்டிப்பாக பார்க்குற எல்லாரும் ஒரு லைக் போடுங்க அண்ட் கமெண்ட் பண்ணுங்கள். And thank you for வாட்சிங். I meet you next video. Take care. Bye.